நீங்கள் அதிகமாக தொலைக்காட்சி பார்க்கும் பழக்கம் உடையவரா? அப்படியென்றால் உங்கள் வாழ்நாள் குறையலாம் என எச்சரிக்கை செய்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். யாரெல்லாம் அதிகமாக டிவி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுட்காலம் குறைவு என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். வாழ்வில் உற்சாகம் தரும் ஒவ்வொரு பொருளும் நமது உடல் நிலையில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு தொலைக்காட்சி மட்டும் விதிவிலக்கல்ல. பொழுதுபோக்கு அம்சமாக நினைத்து அனைவரும் விரும்பி பார்க்கும் தொலைக்காட்சி உடல் நிலையை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பது குறித்து சமீபத்தில் ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வுகளின் மூலம் அதிகம் தொலைக்காட்சி பார்த்தால் ஆயுள் குறையும் என்ற அதிர்ச்சி தகவல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இருபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவராக இருந்தால் நீங்கள் தொலைக்காட்சி பார்க்கும் ஒவ்வொரு மணி நேரமும் உங்களின் வாழ்நாளில் இருபத்தி இரண்டு நிமிடங்களை இழக்கிறீர்கள் என ஆய்வு அறிக்கை தெரிவிக்கிறது. பெரும்பாலானவர்கள் படுத்துக்கொண்டே தொலைக்காட்சி பார்க்கும் பழக்கம் கொண்டவர்களாக இருப்பதால் அவர்களுக்கு இதய நோய், சர்க்கரை நோய், சில வகையான புற்றுநோய் உள்ளிட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றனவாம். நீங்கள் நிற்கவோ அல்லது நடக்கவோ, அது மட்டுமல்லாமல் அதிக நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்தோ அல்லது படுத்துக்கொண்டோ இருப்பதால் உங்களுக்கு குறைவான ஆற்றலே தேவைப்படுகிறது. உங்களால் அதிக தூரம் நடக்கவோ அதிக நேரம் நிற்கவோ முடியாத நிலை ஏற்படுகிறது. இதன் காரணமாகவும் உடல் உழைப்பு குறைந்து குறைவான ஆற்றலே உங்கள் உடலில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனால் உடல் எடை அதிகரிப்பு, என்சைம் குறைபாடு, இரத்த ஓட்ட மாறுபாடு, தசைகளில் இறுக்கம் போன்ற எல்லா பாதிப்புகளும் ஏற்பட்டு கடைசியில் உங்கள் வாழ்நாள் குறைந்து விடுகிறது என்று கூறுகிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். நீண்ட நேரம் அமர்ந்து கொண்டே வேலை பார்ப்பவர்களுக்கும் இவை பொருந்தும் என்கிறார்கள்.
அது மட்டுமல்லாமல் குழந்தைகளும் பள்ளி செல்லக்கூடிய சிறுவர் சிறுமியர்களும் தொடர்ந்து அதிக நேரம் தொலைக்காட்சி பார்ப்பதால் சிறுவயதிலேயே அவர்களுக்கு உடல் எடை அதிகரிப்பு, கண் பார்வை குறைபாடு போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.